கிரேக்க நாட்டில் ஒரு பெரிய ஆய்வு நடந்தது. உலகின் மிகப்பெரிய அறிவாளி யார்? எல்லாரும் ஒத்த குரலில் சொன்னார்கள், சாக்ரடீஸ். செய்தி சாக்ரட்டிஸுக்கு எட்டியது. தான் உண்மையிலேயே ஒரு அறிவாளிதானா என்று கண்டுகொள்ள விரும்பினார். உலகின் இதர அறிவாளிகளை சந்தித்து பேசினார். தெளிவானார். அதில் ஒரு அறிவாளி கேட்டார், உங்கள் அறிவின் ரகசியம் என்ன? எப்படி நீங்கள் அனைத்தும் அறிந்தவராக இருக்கிறீர்கள்? அடக்கத்துடன் சொன்னார் சாக்ரடீஸ், மற்றவர்கள் தங்களுக்கு என்னென்ன தெரியும் என்று தெரிந்து வைத்திருக்கிறார்கள். நானோ எனக்கு என்னென்ன தெரியாது என்று தெரிந்து வைத்திருக்கிறேன். அதுவே என் அறிவின் ரகசியம். கருத்து: அறியாமை என்பது தெரியாமை அல்ல, தெரிந்து கொள்ள முயலாமை.